அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குகிறேன். அருமைநாயகம் முஹம்மதுர் ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் நற்பாக்கியங்கள் நிறைந்த அவர்களுடைய உம்மத்தின் மீதும், குறிப்பாக இந்த முப்பெரும் விழா மஜ்லிஸிலே வீற்றிருக்கக்கூடிய நம் அனைவர் மீதும் எல்லாம் வல்ல அல்லாஹுவின் நல்லருள் என்றென்றும் நிறைவாக உண்டாவதாக. ஆமீன். கண்ணியத்திற்குரிய விழாவினுடைய தலைவர், மேடையிலே தங்கள் வருகையின் மூலமாக சிறப்பு சேர்த்திருக்கிற சங்கைக்குரிய உலமா பெருமக்கள், மரியாதைக்குரிய இந்த மதரசாவினுடைய நிர்வாக பெருமக்கள், எனக்கு முன்னாலே உரையாற்றி முடித்திருக்கக்கூடிய அன்பிற்குரிய சொல்முரசு ஹசரத் உள்ளிட்ட பல்வேறு உலமா பெருமக்கள், மஸ்ஜித் சேவை குழுவினுடைய மாண்பார்ந்த அங்கத்தினர்கள், இமாம்கள் பேரவையின் சீரிய மார்க்க அறிஞர்கள், வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்கள், தாய்மார்கள், சகோதரர்கள், உங்கள் அனைவருக்கும் என் ஆரம்பமான அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹுவின் பேரருளால் முப்பெரும் விழா நிறைவு கட்டத்தை அடைந்திருக்கிற நிலையில் நீண்ட நேரம் இல்லாமல் சுருக்கமாய் சில வார்த்தைகளை மாத்திரம் சொல்லி தொழுகைக்கும் உணவுக்கும் வழிவிட ஆசைப்படுகிறேன். அல்லாஹு ஜல்ல ஷானஹு தஆலா பயன் தரும் விஷயங்களை பேச, கேட்க, அது குறித்து சிந்திக்க, அதன்படி அமல் செய்ய அல்லாஹ் அருள் புரிவானாக. ஒரு மதரசாவிற்காக வேண்டி முயற்சி எடுக்கப்பட்டு அது மிகச்சிறந்த கட்டிடமாக உங்களுக்கு முன்னால் சமுதாயத்திற்காக அர்ப்பணிக்கப்படுகிற ஒரு நல்ல வேலையை ஜாமியா மஸ்ஜித் இளம்பிள்ளை உடைய நிர்வாக பெருமக்களும், குறிப்பாக இந்த ஊரினுடைய தனவந்தர்கள், இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து ஒரு கூட்டு முயற்சியில் ஒரு மிகச்சிறந்த அர்ப்பணிப்பை இன்றைக்கு செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் இந்த கட்டிடத்தை கபூல் செய்வானாக. கியாமத்து நாள் வரையிலும் அல்லாஹ் இதை தொடர்ந்து நடைபெறச் செய்வானாக. குழந்தைகளுக்கு மார்க்க கல்வியை தருவதோடு வருங்காலத்தில் எல்லா இபாதத்துகளும் இங்கே நடைபெறுவதற்கு அல்லாஹ் வழிவகை செய்வானாக.
எல்லா விதமான சூழ்நிலைகளிலே இருந்தும் அல்லாஹ் இப்பள்ளியை சாதகமாக்கி தருவானாக என்கிற நல்ல துவாவோடு தொடங்குகிறேன். அன்பானவர்களே, அல்லாஹுவிற்கு உலகத்தில் மிக பிரியமான இடம் மஸ்ஜிதுகள். வஹி கொண்டு வந்த ஒரு முறை ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் அருமை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், ஜிப்ரைல் அவர்களே, உலகத்தில் அல்லாஹுவுக்கு பிடித்தமான இடம் எது? தெரியாது என்று சொன்னார்கள் ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம். இந்த ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதிலே இப்படி பதிவாகி இருக்கிறது. தெரியாது என்று சொன்னவர்கள் மீண்டும் போய்விட்டு சில நாள் கழித்து அடுத்த வகி கொண்டு வருகிற போது நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கவில்லை, ஜிப்ரையிலாக சொன்னார்கள், நான் போன முறை நீங்கள் என்னிடத்தில் உலகத்தில் மிகச்சிறந்த இடம் எது என்று கேட்டீர்கள் அல்லவா என்று சொல்லிவிட்டு ஜிப்ரைல் அலைஹிஸ்ஸலாம் அல்லாஹ் பதில் தந்ததாய் சொன்னார்கள். அஹப்புல் பிலாதி இலல்லாஹி மசாஜிதுஹா வ அப்கதுஹா அஸ்வாகுஹா என்கிற ஹதீஸ் முஸ்னத் அஹ்மதிலே பதிவாகி இருக்கிறது. உலகத்தில் அல்லாஹுவுக்கு பிடித்தமான இடம் மஸ்ஜிதுகள். ஆக பிடித்தமான இடம் மஸ்ஜிதுகள். மஸ்ஜிதுகள் அனைத்தும் அல்லாஹுவுக்கு சொந்தம். உலகத்தில் எங்கிருந்தாலும் அல்லாஹுவுக்கு சொந்தம். இடையிலே யாராவது எடுத்துக்கொண்டாலும் அது அல்லாஹுக்குத்தான் சொந்தம். வேறு மாதிரி மாற்றினாலும் கால ஓட்டத்தில் அது வேற மாதிரி மாறும் இன்ஷா அல்லாஹ். அல்லாஹ் மஸ்ஜிதுகளை அப்படித்தான் வைத்திருக்கிறான். ஒரு இடத்தை மஸ்ஜிதுக்காக, மதரசாவுக்காக, மார்க்க பணிகளுக்காக யாராவது ஒரு இடத்தை அல்லாஹுவிற்கு வக்குஃப் செய்தால், அர்ப்பணம் செய்தால் கியாமத்து வரை அது அல்லாஹுவின் சொத்தாக கருதப்படும். வேறு யாருக்கும் அது சொந்தமில்லை. அந்த அடிப்படையில் நாம் அமர்ந்திருக்கிற இந்த இடம் இன்றிலிருந்து இதன் முழு உரிமையாளராக அல்லாஹ் மாறிவிடுகிறான். தனிநபர்களுடைய உரிமையிலே இருந்து, அவர்களினுடைய ஓனர்ஷிப்பில் இருந்து மாறி அல்லாஹுவிற்கு இது போய்விட்டது. அல்லாஹுவிற்காக அர்ப்பணிக்கப்பட்ட இந்த இடத்தையும் இங்கே நடைபெறும் அமல்களையும் அல்லாஹ் ஏற்றுக்கொள்வானாக. இமாமுல் ஆலம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹியுடைய காலத்தில் ஒரு அரசர் ஒருத்தர் மனைவியை தலாக்கு விட்டார். அந்த காலத்துல எல்லாம் டிசைன் டிசைனாக தலாக்கு விடுவானுவோம். சூரியன் வந்தால் தலாக்கு, சந்திரன் வந்தால் தலாக்கு, வெயில் அடித்தா தலாக்கு, மழை வந்தால் தலாக்கு, இப்படியெல்லாம் எப்படி எப்படி எல்லாமோ தலாக்கு விடுவானுங்க. அது அரசன் ஒருத்தன் நடுராத்திரி மனைவியை எழுப்பி காலையில் விடியறதுக்குள்ள என் ஆட்சிக்கு உட்பட்ட எல்லையில் நீ இருந்தால் தலாக்குன்ட்டான். பொதுவாகவே பகலில் சண்டை வந்தாலும் நைட்டு சேர்ந்துக்குவாங்க. அவன் என்னமோ தெரில, ராத்திரியில் சண்டை போட்டிருக்கான். காலையில் ஃபஜ்ருக்குள்ள இவர் ஆட்சிக்கு உட்பட்ட ஊர்லேருந்து வெளியே போகணும். அந்த அம்மா அழுது ஆர்ப்பரிச்சு, ஏதாவது பக்கத்து ஊராக இருந்தால் கூட ஓடி போயிடலாம், ஒரு நாட்டை விட்டே ஃபஜ்ருக்குள்ளே வெளியே போகணும், இல்லைன்னா தலாக் ஆயிரும்னா என்ன பண்ணுறது? பக்கத்து வீட்டில எல்லாம் போய் எழுப்பி அழுதா யாரோ சொல்லியிருக்காங்க, மிகப்பெரிய சட்ட மேதை இமாமுல் ஆலம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி இந்த ஊரில் தான் இருக்காங்க, கூஃபாவில், நீ போய் கதவை தட்டு, அவங்கள்ட்ட மசாயில் கேளுன்னு. அந்த அம்மா போய் நடுஜாமத்தில் கதவை தட்டுது. இமாமுல் ஆலம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி வீட்டு கதவை. சமயத்தில் மசாயில் கேட்கறதுக்கு அஜர்த்துமார்களை நடுராத்திரியில் தட்டுவாங்க, அது சகஜம். அப்போ வந்து தட்டினாங்க. இமாமுல் ஆலம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி என்ன விஷயம்னு கேட்டாங்க. இந்த மாதிரி சொல்லிட்டாரு, நான் ஃபஜ்ருக்குள்ளே எப்படி நாட்டை விட்டே போவேன், ஊரை விட்டுன்னு சொல்லியிருந்தா கூட பரவாயில்ல, ஊரை விட்டுன்னு சொல்லியிருந்தா பரவாயில்ல, நாட்டை விட்டுன்னே சொல்லிட்டாங்களேன்னு. அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, உன் வீட்டுக்கு பக்கத்தில் பள்ளிவாசல் இருக்கான்னா. ஆமாம், அங்கே போய் உள்ளே உக்காந்துக்கோ, தலாக் ஆகாதுன்ட்டாங்க. அந்த அம்மா நேராக வந்து ஃபஜ்ரு வரைக்கும் வெளியே வரல, பள்ளிவாசலுக்குள்ளே போய் உக்காந்துக்குச்சு. இமாமுல் ஆலம் அபு ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னாங்க, நாடே அவனுக்கு சொந்தம், ஆனால் மஸ்ஜித் அல்லாஹ்வுக்கு சொந்தம். அந்த பள்ளிக்கு வெளியில உள்ள இடமெல்லாம் கூட அரசருக்கு சொந்தம், அந்த அவுட்ரு பவுண்டரி எல்லாமே அரசனுக்கு சொந்தம். ஆனால் பள்ளிவாசல் என்பதோ இந்த மார்க்கத்திற்கு இபாதத்து செய்வதற்காக ஒரு இடம் அர்ப்பணிக்கப்படுமானால் அந்த மஸ்ஜித் அது அல்லாஹுவுக்கு மட்டும்தான் சொந்தம், தலாக் ஆகாதுன்னு அந்த பெண்ணை தலாக்கில் இருந்து காப்பாற்றினார்கள் என்று ஒரு வரலாற்று குறிப்பை பார்க்கிற போது நமக்கு புரிய வருகிறது, யார் யாரோ இந்த இடத்தை இதற்கு முன்னாலே வைத்திருக்கலாம், பட்டா வைத்திருக்கலாம், தாய்ப்பத்திரம் மூலப்பத்திரம் எல்லாம் வைத்திருக்கலாம். இன்று முதல் அத்தனை பத்திரங்களும் அது அல்லாஹுவுக்கு மட்டுமே சொந்தம் என்று ஆகிவிடும். அன்பானவர்களே, இது ஒரு மதரசாவாக இன்றைக்கு கட்டமைக்கப்பட்டு குழந்தைகளுக்கு மார்க்க கல்வி தரப்படுகிறது. நான் நீண்ட நேரம் பேசும் சூழல் இல்லை, ஒரு ரெண்டு விஷயம் மாத்திரம். இந்தியாவினுடைய மிகப்பெரிய மார்க்க அறிஞர் அல்லாமா அபுல் ஹசன் அலி நத்வி ரஹமத்துல்லா அலி அவர்கள், சமீபத்தில் காலம் சென்றவர்கள், நமது ஹயாத்திலே நூற்றாண்டிலே வாழ்ந்தவர்கள்.
இந்தியாவினுடைய அறிவுஜீவி அல்ல, அகில உலகத்தினுடைய இஸ்லாமிய அடையாளமாக, இன்டலெக்சுவலாக, அறிவுஜீவியாக அறியப்பட்டவர்கள். எல்லாரும் அலிமியான் என்று அன்போடு அழைப்பார்கள். லக்னோவிலே இருக்கிற நதுவத்துல் உலமாவினுடைய அடையாளம் அல்லாமா அபுல் ஹசன் அலி நத்வி ரஹமத்துல்லா அலி அவர்கள். அவங்க நிறைய சர்வதேச அளவில் புகழ்பெற்ற நூல்களெல்லாம் எழுதியிருக்கிறார்கள். மிகவும் இலக்கியத்தரமான அரபியில் அவர்களுடைய நூல்கள் இருக்கும். ரிஜாலுல் ஃபிக்ரி வத்தாவான் ஒரு கிதாப், அவங்களுடைய கிதாப். லேசா அவங்கள பத்தி சொல்லணும்னா, அரபு நாட்டில் உள்ள அரபிகளுக்கு பாட புத்தகம் இவங்க இங்கிருந்து எழுதி கொடுத்தாங்க. பிறப்பால் அரபிகளுக்கு அரபு மொழியினுடைய பாடத்தை எழுதி கொடுத்தவர்கள் இந்தியாவினுடைய ஆலிம் யாரு? அல்லமா அபுல் ஹசன் அலி நத்வி ரஹமத்துல்லா அலி அவர்கள். அபுல் ஹசன் அலி நத்வி அவர்கள் ரிஜாலுல் ஃபிக்ர்ல அவர்கள் ஒரு இடத்திலே மதரசாக்களை குறித்து அவர்கள் ஆய்வு ரீதியாக எழுதுகிறார்கள். ஆழமான ஆய்வு, நிறைய செய்திகள். நான் ரெண்டு செய்தி மட்டும் சொல்றேன். அவர்கள் எழுதுவது என்ன தெரியுமா? உலகத்திலேயே சமய ரீதியாக ஒவ்வொரு வீட்டினுடைய எல்லா குழந்தைகளும் அவர்களுடைய வழிபாட்டு தலத்தோடு இணைக்கப்பட்டு விடுகிற இந்த கனெக்டிவிட்டி உலகத்தில் இஸ்லாமிற்கு மட்டும் சொந்தம். உலகத்தில் யாருமே டோர் பை டோர் தங்களினுடைய குழந்தைகளை சமய வழிபாட்டு தலத்திற்கு தினந்தோறும் அனுப்பி வைத்து மார்க்கத்தை படிக்குதல், சமயத்தை படிக்குதல், அங்கிருக்கிற வணக்க வழிபாடுகளிலே கலந்து கொள்ளுதல் என்கிற இந்த நெட்வொர்க் வேற யாருக்கும் இல்லை என்கிறார்கள். உண்மைதான். உலகத்திலேயே யோசிச்சு பார்த்தோம்னா மக்தபு மதரசாக்கள் மாத்திரம்தான், குழந்தைகள் மதரசாக்கள் மாத்திரம்தான் இப்படி ஒரு பெரிய இணைப்பு பாலத்தை பெற்றிருக்கிறது. உலகத்திலேயே யாருக்கும் இப்படி ஒரு வாய்ப்பு இல்லை. போவாங்க ஏதாவது ஞாயிற்றுக்கிழமை, விசேஷ நாள், அது இது இந்த மாதிரி நேரத்தில் போவாங்க. தினந்தோறும் அவர்களுடைய மஸ்ஜிதுக்கு அனுப்பி வைத்து மார்க்கத்தை படித்து வர சொல்லி ஒவ்வொரு குடும்பத்தையும் மஸ்ஜிதோடு கனெக்ஷன் செய்கிற ஒரு மிகப்பெரிய நெட்வொர்க் இது. தவற விட்டு விட வேண்டாம் என்று எச்சரித்து எழுதுகிறார்கள் அபுல் ஹசன் அலி நத்வி ரஹமத்துல்லா அலி அவர்கள். சொல்லுகிற இரண்டாவது விஷயம் ஆழமாக யோசிக்கத்தக்க சற்றே அதிர்ச்சியான விஷயமும் கூட. ஆய்ந்து அனுபவம் பெற்ற மார்க்கறிஞர்கள் சொல்லுகிறார்கள், எந்த ஊர்ல மதரசா இல்லையோ குறித்து வைத்துக் கொள்ளுங்கள், அந்த ஊரில் வருங்காலத்தில் ரித்தத் என்கிற இஸ்லாத்தை விட்டு வெளியேறுகிற சூழல் அதிகமாக நடக்கும். அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும்.
மதரசாக்கள் இல்லாத இடம், குழந்தைகள் மதரசா உருவாகாத இடம், அதற்கு சரிவர நிர்வாகங்கள் செய்யாத இடம், சரியான முறையிலே அதை ஓதி கொடுத்து மேலே கொண்டு வருவதற்கு முனையாத ஆலிம்கள் நிர்வாகிகள் இருந்தால், மதரசா வீணடிக்கப்பட்டிருந்தால் அந்த ஊரின் வருங்காலத்தினுடைய தீனுல் இஸ்லாம் சந்தேகத்திற்கு இடமானது என்று சொல்லுகிறார்கள் என்றால் மதரசாக்களின் முக்கியத்துவம் உணர்த்தப்பட வேண்டும். அடுத்த தலைமுறைக்கு நீங்கள் செய்யக்கூடிய மிகப்பெரிய சேவையே என்ன தெரியுமா? நீங்கள் கோடிகளில் சொத்து கொடுப்பதல்ல, அவர்களுக்கு இருப்பு வைத்துவிட்டு செல்வதல்ல, வீடு வாசல்களும் நிலப்புலன்களும் கொடுப்பது அல்ல, அவர்களுக்கு மார்க்கத்தை அறிந்து கொள்ளுவதற்குள்ள கல்வி கூடத்தை உருவாக்க முனைவதுதான் மிகப்பெரிய சேவை. அந்த அடிப்படையில் இந்த கட்டிடத்திற்காக, இந்த மதரசா உருவாக்கத்திற்காக இந்த ஜமாத்தார்களை நாம் பாராட்டியாக வேண்டும். காலமெல்லாம் இங்கே மதரசா நடக்க வேண்டும். அதுலேயும் இன்னொன்னு, வீடுகளில் ஓதுவதை விட பள்ளிகளில் மதரசாக்களில் வந்து ஓத வேண்டும். இன்னைக்கு சில பேர்லாம் அப்படி நினைக்கிறாங்க, நாம யாராவது ஒரு ஆலிமை அப்பாயின்மெண்ட் பண்ணிடலாம், அவங்களுக்கு மாதம் ஒரு 1000 2000 கொடுத்தோம்னா அவங்க வந்து ஒரு 1 hour tuition எடுத்து அவங்க ஓதி கொடுத்துட்டு போயிடுவாங்க, நம்ம பிள்ளைங்க குரான் படிச்சுக்கும் அப்படிங்கிற மாதிரி நினைக்கிறாங்க. இல்லை, நம்முடைய ஒரு 1000 ஆண்டு காலம் பள்ளிவாசல்களோடு தான் மதரசாக்கள் இணைந்திருந்தது, மஸ்ஜிதுகளோடு இணைந்திருந்தது. இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஏற்படுத்திய சுன்னத்து. ஒரு பந்தல் மாதிரி பள்ளிவாசல்லையே ஒரு திண்ணையை ஏற்படுத்தி அந்த திண்ணையை மதரசாவாக்கி அந்த திண்ணையிலே சிறியோர் பெரியோர் எல்லோரும் வந்து கல்வி கற்கிற ஏற்பாட்டை நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் செய்தார்கள் அல்லவா? 1500 வருஷ காலமாக நபிகளாரின் வழி என்பது என்ன தெரியுமா? மஸ்ஜிதுகளோடு அட்டாச்சாக மதரசாக்கள் இருக்க வேண்டும். வீடுகளில் ஓதுவதை விட, படிப்பதை விட, அது எவ்வளவு பெரிய விஐபியாக இருந்தாலும் பணக்காரனாக இருந்தாலும் அவன் மஸ்ஜிதுக்கு வந்து ஓத வேண்டும். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், மதீனாவினுடைய மிகப்பெரிய ஆலிம் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலி அவர்கள், அவங்கள்ட்ட அன்னைக்கு அரசராக இருந்தவர் ஹாரூன் ரஷீத் பாதுஷா என்றவர்களுக்கு பெயர். 2 பசங்க, அமீன் ஒரு பையன், மௌமூன் ஒரு பையன். அந்த மதீனாவினுடைய பெரிய ஆலிமான மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலிகிட்ட சொன்னாங்க அரசர், 2 பசங்களுக்கும் அரண்மனையில வந்து ஓதி கொடுத்துட்டு போயிருங்கன்னாங்க. பெரிய இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலி அவர் மஸ்ஜிதுன் நபவியில உலமாக்களுக்கு வகுப்பெடுக்கிறார். மஸ்ஜிதுன் நபவியில பல்வேறு தேசங்களை சேர்ந்தவர்களுக்கு ஹதீஸ் பாடம் எடுக்கிறார். அப்படிப்பட்ட பெரிய மேதையை அரசர் என்கிற கோணத்தில் அந்த அந்த பந்தாவில் நீங்க வீட்டில் வந்து ஓதி கொடுத்துருங்க அப்படின்னு சொன்னாங்க. இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹி அலிக்கு சொன்னாங்க, நீங்கள் மார்க்க சட்டத்தை சொன்னால் கேட்டுக்கொள்ளக்கூடிய நபர் அப்படின்னு சொன்னாங்க. உண்மையாகவே ஹாரூன் ரஷீத் ரொம்ப அடாவடித்தனமான மன்னர் அல்ல, சொல் பேச்சு கேட்காதவர்களை தண்ணியில்லா காட்டுக்கு அனுப்புகிற அந்த அரசர் அல்ல. உலமாக்கள் சொன்னால் கேட்டுக்கொள்ளக்கூடிய நபர். ஹலீஃபத்துர் ராஷித் என்று சொல்லி நேர்வழி பெற்ற ஹலீஃபாக்களின் பட்டியலில் இஸ்லாமிய வரலாற்றில் அந்த அப்பாசிய ஹலீஃபாவான அவர்களின் பெயரும் உண்டு. அப்படிப்பட்டவர் இமாம் மாலிக் ரஹ்மத்துல்லாஹிட்ட சொல்லுங்கன்னாங்க. இப்போ இவங்க சொன்னாங்க, உங்க பரம்பரை யாரு தெரியுமா? ஹாரூன் ரஷீத் பாதுஷாவுடைய தகப்பனார் தகப்பனார் தகப்பனார்ன்ட்டு போனா ரசூலுல்லாவுடைய தாத்தா அப்துல் முத்தலிபிட்ட போய் முடியும். சொல்ல போனால் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய தாத்தா, அந்த குடும்பத்தினுடைய வழிவந்த வாரிசுகள் தான் நீங்கள் எல்லாம். வஹரஜ மின் பைத்திக்கும் அல் வரஉ லிஹாதிஹி துன்யா. இந்த உலகத்திற்கு பேணுதல் என்பதே உங்க வீட்டில இருந்தான் கிடைச்சது. உங்க வீட்டில் இருந்து தான் இந்த உலகத்திற்கே பேணுதல் கிடைத்தது. நீங்க வந்து என்னை அரண்மனை கூப்பிடலாமா? கல்வி இருக்கிற இடம் தேடி குழந்தைகள் செல்ல வேண்டும். கற்பிக்கிற ஆசிரியர் உங்கள் இடத்துக்கு வருவது நல்லதல்லன்னாங்க. அப்படியே ஏற்றுக்கொண்டு மறுநாள் காலையில எல்லா குழந்தைக மாதிரியே மன்னருடைய குழந்தைகளும் கையில முஸ்ஹப் என்கிற திருக்குர்ஆனை எடுத்துக்கொண்டு மஸ்ஜிது நபவிக்கு வந்து மாலிக் இமாமிடத்தில் படித்ததாக நாம் வரலாறுகளை பார்க்கிறோம். அன்பானவர்களே, மஸ்ஜிதுகளோடு மதரசாக்கள் இணைக்கப்படுவது மட்டுமல்ல, மஹல்லாவின் எல்லா குழந்தையும் மதரசாவிற்கு வருகிற போது இங்கே நமக்கே தெரியாமல் ஒரு கம்யூனிட்டியினுடைய கனெக்ஷன், அந்த கனெக்டிவிட்டி உண்டாகிறது அல்லவா? அதுதான் 1000 ஆண்டு காலமாக நாம் நடத்தக்கூடிய மதரசாக்களுடைய பாரம்பரியம். கரெக்டாக கொண்டு வந்து குழந்தையில மதரசால விட்டுட்டீங்கன்னா போதும். இன்னைக்கு 10th படிக்கிறான், +2 படிக்கிறான், மார்க்க சட்டம் தெரியல, குரான் ஓத தெரியல, காலேஜ் படிக்கிற பொண்ணு குரான் ஓத தெரியல, இப்படிங்கிற இழிவான சூழல் ஏற்படாது. அரபுகள்கிட்ட ஒரு பழக்கம் இருக்கு, இன்னைக்கும் கூட மதீனால ஒரு பழக்கம் இருக்கு. என்னன்னா, குழந்தைக்கு இந்த மக்தபு, குழந்தைங்க மதரசா ஸ்டார்ட் பண்றது 4 வருஷம் 4 மாசம் 4 நாள் பூர்த்தியான உடனே அந்த அன்னைக்கு அது ஒரு விசேஷம் மாதிரி. அந்த அன்னைக்கு குழந்தைய ரெடி பண்ணி புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுவிட்டு கொண்டு வந்து மக்தபில் விட்டுருவாங்க. 4 வருஷம் 4 மாதம் 4 நாள். மதீனாவினுடைய ஓரப்பகுதிகளில் அவாலியுல் மதீனால எல்லா வீட்லேயும் இன்றைக்கும் இருக்குது. சென்னையில் இருக்குது, ராயப்பேட்டை ட்ரிப்ளிகேன் பகுதிகளில் சென்னையில் நாங்கள்லாம் துவாவுக்கு போயிருக்கிறோம். அந்த குழந்தைக்கு அன்னைக்கு புது ட்ரெஸ் போட்டு அதை மடியில் உட்கார வச்சு தட்டில் ஒரு சர்க்கரை வச்சு அந்த குழந்தையோட கையை பிடிச்சி அந்த சர்க்கரையிலையோ அல்லது அரிசியிலையோ அலிஃப்னு எழுதுவாங்க.
பான்னு எழுதுவாங்க. யாராவது அங்கே இருக்கிற பெரிய உலமாக்களை கூப்பிட்டு அவங்க மடியில் உட்கார வச்சு குழந்தைய அந்த சக்கரை தட்டில் பிஸ்மில்லான்னு போட்டு அலிஃபுன்னு எழுதி கொடுப்போம். நாங்கள்லாம் போயிருக்கோம். இன்னைக்கு வரைக்கும் சென்னையில் சில இடங்கள்ல இருக்குது. கரெக்டாக 4 வருஷம் 4 மாதம் 4 நாள் குழந்தை அப்போ மதரசாவுக்கு வந்துச்சுன்னா 8-9 வயசுல டோட்டலாக மார்க்க கல்வி ஃபினிஷ் பண்ணிட்டு வெளியே போயிடும். குரான் ஓத தெரியலைங்கிற கேவலமெல்லாம் வராது. இன்னைக்கு எவ்வளோ வயசானதற்கு பிறகும் கூட குரான் ஓத தெரியலங்கிறமல்ல. அல் ஃபாத்திஹான்னு ஒரு சத்தம் போட்டால் சில தலை குனிதா இல்லையா ஜமாலிக்கிறதுக்காக? தேவையே இல்லை. 4 வருஷத்தில் ஒரு குழந்தை மதரசாவிற்கு இணைக்கப்படுமானால் அதிகபட்சமா 4 வருஷம் அடுத்து வைங்களேன், 8 வயசுல சரளமா குரான் ஓதும். சொல்ல போனா அவங்க அம்மா அத்தாவை விட இது நல்லா ஓதும். இப்படிப்பட்ட மதரசாக்களை உருவாக்குவதும் அதை சீர்படுத்துவதும் மதரசாக்களின் வழியாக தேவையான மார்க்க செய்திகளை எல்லாம் கற்றுத் தருவதும், அதுவும் இன்றைக்கு தீனுல் இஸ்லாமை கூட பல்வேறு அற்ப காரணங்களுக்காக விட்டு வெளியேறுகிறவர்களினுடைய விகிதாச்சாரம் அதிகமாகி கொண்டு வரக்கூடிய சூழலில் மதரசா ரொம்ப முக்கியமானது. நான் மிகைப்படுத்தி சொல்லுவதாக நினைக்க வேண்டாம். எந்த ஊரில் மதரசா இல்லையோ, எந்த ஊரில் மதரசா இல்லையோ, அல்லது எந்த மஹல்லாவில் மதரசா இல்லையோ, அல்லது எந்த மஸ்ஜிதில் மதரசா இணைத்து நடத்தப்படவில்லையோ, அங்கிருக்கிற ஆலிம்களும் நிர்வாகிகளும் குற்றவாளிகளாகி விடுவோம். அது நானாக இருந்தாலும் நீங்களாக இருந்தாலும். அவர்கள் நிர்வாகத்திற்கு அவர்கள் தார்மீக தகுதியை இழந்து விடுகிறார்கள். காரணம், ரசூலுல்லாஹ் கற்றுக் கொடுத்தது மஸ்ஜிதுகளோடு இணைக்கப்பட்ட மதரசா. இல்ல, நாங்க மஸ்ஜிதை நல்லா பண்ணி வச்சிருக்கோம், பிரம்மாண்டமா கட்டி வச்சிருக்கோம், ஆனா மதரசா சரியா நடக்கிறது இல்லை என்று சொன்னால் நிர்வாகத்தினுடைய கோளாறு என்று பொருள். அந்த அடிப்படையில் தான் நாடு முழுக்க மதரசாக்கள் நன்றாக வர வேண்டும். மதரசாக்களை சொல்ல போனா முதுகெலும்புகள்னு சொல்லலாம். நீங்கள் அரபிக் கல்லூரிகள் நடத்துவதை விட, பெரிய பெரிய பல்கலைக்கழகங்கள் நடத்துவதை விட, பெரிய பெரிய மதரசாக்களை நடத்துவதை விட இந்த குழந்தைகள் மதரசா இருக்கிறது அல்லவா, அதுதான் இந்த சமுதாயத்தினுடைய முதுகெலும்பு. இல்முத்தீனை உலகம் முழுவதும் வளர்த்து கொடுத்த பெருமை அந்த குர்ஆன் மதரசாக்களுக்குத்தான் சேரும். அந்த மதரசாவிற்காக ஒரு தனி கட்டடம் அமைத்து அது அல்லாஹுவிடத்தில் மஸ்ஜிதாகவும் ஆக்கப்படுவதற்கு பிரார்த்திக்கிற இந்த நேரத்தில் புரிந்து கொள்ள வேண்டும். எந்த மஸ்ஜிதாக இருந்தாலும், ஒரே ஒரு செய்தியோடு நான் நிறைவுக்கு வருகிறேன். எந்த மஸ்ஜிதாக இருந்தாலும் அந்த மஸ்ஜிதுக்கு அழகு அதனுடைய கட்டடம் அல்ல, அதனுடைய டைல்ஸு மார்பிள்ஸ் எல்லாம் அல்ல, அதனுடைய விளக்குகள் அலங்கார வெளிச்சங்கள் எல்லாம் இல்லை, அதனுடைய கட்டட அமைப்பு கூட மினாரா கூட இல்லை. எத்தனை சஃப்புகள் நிற்கிறார்கள் என்பதை பொறுத்துத்தான் ஒரு மஸ்ஜித் என்பது அழகு பெறும்.
சஃப்புகளால் அலங்கரிக்க வேண்டும். அலங்காரமாக இருக்கிற நிறைவாக இருக்கிற சஃப்புகளில் தான் அந்த மஸ்ஜிதை அல்லாஹ்வும் ரசூலும் மகிழ்ச்சி அடைவார்கள். உங்களுக்கு தெரியும், எம்பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமுடைய வஃபாத்திற்கு முதல் நாள் இஷா தொழுகை அவர்கள் தொழ வைக்கவில்லை. ரபியுல் அவ்வல் பிறை 11 அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு தொழ வைத்தார்கள். உடல்நலம் சரியில்லாமல் இருக்கிற போது சற்றே தடுமாறி கொஞ்சம் எந்திரிச்சு தம் புடிச்சு வந்து வெளியிலே பள்ளிவாசலிலே சஃப்பாக நின்று தொழுது கொண்டிருக்கிறார்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஸ்கிரீனை விளக்கி பார்க்கிறார்கள். சஹீஹ் முஸ்லிம்ல இந்த ஹதீஸ் வருகிறது. ஃபதபஸ்ஸம நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இலா சுஃபூஃபில் முஸ்லிமீன். முஸ்லிம்கள் சஃப்பாக நின்று தொழக்கூடிய அந்த அணிவரிசையை பார்த்து கடைசியாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரித்தார்கள். கொஞ்ச நேரம் அந்த சஃப்பை பார்த்துட்டு திரும்ப ஸ்கிரீனை மூடிட்டு உள்ள போயிட்டாங்க. அதற்கு பிறகு மறுநாள் காலை முற்பகல் லொஹுருக்கு முன்னால் காலை ஃபஜ்ருக்கும் லொஹுருக்கும் இடையிலே நபிகளார் வஃபாத்தாகி விட்டார்கள் என்கிற செய்தி நமக்கு தெரியும். சஹீஹ் முஸ்லிமுக்கு விளக்க உரை எழுதக்கூடிய அல்லாமா நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் நாயகம் ஏன் சிரித்தார்கள் என்று இந்த ஹதீஸிற்கு கீழே இமாம் நவவி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி காரணம் எழுதுகிறார்கள். அப்படி எழுதுகிற போது ஒட்டு மொத்தமாக தான் உருவாக்கிய முஸ்லிம்கள் ஒரு சஃபிலே மஸ்ஜிதுகள் நிறைந்து கிடக்கிற இந்த சஃப்பை பார்த்தவுடன் அது ஆனந்தத்தில் வந்த சிரிப்பு. நபிகளாரை கடைசி கடைசியாய் புன்னகையோடு அனுப்பி வைத்தது எது தெரியுமா? மஸ்ஜிதில் நாம் சஃப்புகள் நிறைவாக நிற்கிற காட்சி. சஃப்பு நிறைவாக வேண்டும், அதுதான் பள்ளிவாசலுக்கு பெருமை. எவ்வளவு தூரம் பள்ளிவாசலுக்கு வர்றோமோ அவ்வளவு தூரம் சீக்கிரமாக வெளியே போகணும்னு நினைக்கிறோம். நமக்கும் இறைநேசர்களுக்கும் அது ஒன்று தான் வேறுபாடு. உள்ளே வந்துட்டாங்கன்னா வெளியே போகணுமே, பாழா போன துனியாவுக்கு போகணுமேன்னு நினைப்பாங்க அவங்க. நாம் உள்ளே வந்த உடனே எப்படா வெளியே போவோம்னு நினைப்போம். மாட்டிக்கிட்டா வம்புன்னு சில பேர்லாம் கடைசியில் தான் தொழுகுவாங்க. லாஸ்ட்டில் எங்கேயாவது ஏதாவது அறிவிப்பு செஞ்சு உட்கார வச்சிருவாங்களோ என்னமோ, ஓடிடலான்ற மாதிரி. அன்பானவர்களே, நான் மிகைப்படுத்தி எல்லாம் சொல்லலை. ஒது செஞ்சுட்டு பள்ளிவாசலுக்குள்ளே வருவார், மஸ்ஜிதுக்குள்ளே ஜமாத்து நடந்துட்டு இருக்குன்னு வைங்களேன், தட்ட புட்டா தட்ட புட்டன்னு ஓடி வருவார். டட்ட எப்படியாவது பிடிச்சிடலான்னு. இமாம் நின்றுட்டு இருப்பார்ல, ருக்குவுக்கு போவார். அவன் இன்னும் அதை விட ஓடி வருவான். விழுந்தான்னா பல்லு பகடெல்லாம் போயிடும். வேகமாக ஓடி வந்து பிடிப்பாங்க. நீங்கள் ஏதோ தொழுகையில் ஆர்வம்னு நினச்சிக்கிறீங்களா? அதெல்லாம் இல்லை. எந்திரிச்சு நின்று ஒரு ரக்காய் தொழுகணும்.
அதுக்கப்புறம் லேட் ஆகும், அதுக்கப்புறம் ஏதாவது சிக்கிடுவோம், அது இது தாலிமுத்தீன் பேச்சு லொட்டு லோசுக்குன்னு எதையாவது மாட்டிட்டா வம்பா போயிடும். அதுக்காக ஓடி வர்றது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஒருத்தர் ஓடி வந்துட்டார். பள்ளிவாசல் மஸ்ஜிது தட்டப்புட்டா தட்டப்புட்டன்னு ஓடி தொழுகு வச்சுட்டு இருக்கிறது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நம்மள மாதிரிலாம் இருக்க மாட்டாங்க. ரசூல்லா திரும்பி கேட்டாங்க, யாருப்பா ஓடி இப்படி வந்தது? நான் சொல்கிற ஹதீஸ் முழுக்க அபூதாவுதுல இருக்கு. நான் தானே எந்திரிச்சு நின்றார் அவர். ஏன் இப்படி ஓடி வந்தீங்க? அவர் உண்மையான காரணம் சொன்னார். யார் ரசூலுல்லாஹ், உங்களுக்கு பின்னாடி அதுவும் புனிதமான மஸ்ஜிது நபவி, நீங்க இமாமத்து செய்றீங்க, அந்த இமாம் ஜமாத்தில் ஒரு ரக்காத்து கிடைக்கிறது எவ்வளோ பெரிய பாக்கியம். உண்மையாலுமே அவர் அந்த காரணம் தான், நம்மள மாதிரி காரணமெல்லாம் இல்லை, லேட்டாகவும் பிச்சுக்கிட்டு போகணுன்ற மாதிரியெல்லாம் இல்லை. சொன்ன உடனே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன வார்த்தையை நீங்கள் கவனிக்கணும். ஜாதகல்லாஹு ஹிர்சன், அல்லாஹ் உன்னுடைய ஆசையை அதிகப்படுத்துவானாக. இது ரசூலுல்லாஹ் துவா செஞ்சது. ஜாதகல்லாஹு ஹிர்சன், அல்லாஹ் உன்னுடைய ஆசையை அதிகப்படுத்துவானாக சொல்லிட்டு, லா தஅதிஹா தஸ்ரா வ அதிஹா தம்ஷி, இனிமேலு தொழுகைக்கு வர்றப்போ வேகமா வரக்கூடாது, நடந்து இயல்பா தான் வரணும். இமாம் சலாமே கொடுத்தாலும் பரவாயில்ல, ஃபஜ்ருடைய ரெண்டாவது ரக்காத்து அத்தஹியாத்தா இருந்தாலும் பரவாயில்ல, மஸ்ஜிதுக்குள் நுழைகிற போது ஒது செய்ததற்கு பிறகு வேகமா வரக்கூடாது, மெதுவா தான் வரணும். லா தஅதுஹா தஸ்ரஊன வ அத்துஹா தம்ஷீன், நீங்கள் விரைந்து வராதீர்கள், தொழுகைக்கு வருகிற போது நடந்தவாறே இயல்பான நடையில வாருங்கள்னு சொன்னாங்க. இன்னைக்கு நாம வர்றதெல்லாம் அந்த லிஸ்ட்ல இல்லை. வெளியேறதுக்காகவும் எந்திரிச்சு நின்று தொழுகணுங்க. நீங்க இப்படியெல்லாம் குற்றச்சாட்டு சொல்றீங்க எங்க மேல, நாங்கெல்லாம் அப்படி இல்லைன்னு நீங்க நினைக்கலாம். நான் ஒரு ஆதாரம் சொல்றேன். ஒது செஞ்சுட்டு வர்றாருல்ல இமாமு, ருக்குல இருப்பார், தட்ட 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 தட்டன்னு வருவார். டபக்குன்னு இமாம எந்திரிச்சிட்டாருன்னு வைங்களேன், சமி அல்லாஹு லிமன் ஹமிதான்டார். இப்ப சட்டம் என்ன தெரியுமா? இமாம் எந்த நிலையில இருந்தாலும் அப்படியே ஜாயிண்ட் ஆகணும். ருக்குல இருந்தா ருக்குல, சுஜூதுல இருந்தா சுஜூதுல, ரெண்டு சுஜூதுக்கு இடையிலையா இருந்தா இடையில, அத்தையா எதுலையா இருந்தாலும் அப்படியே போய் சேரணும். இவர் இமாம் எந்திரிச்சிட்டாருன்னு வைங்களேன், போய் ஜாயிண்ட் ஆக மாட்டார். அப்பதான் கர்ச்சிப்படுத்தி கைகாலெல்லாம் துடைப்பார். ஏன் தெரியுமா? இனிமேல் சேர்ந்தா அந்த ரக்காயத்து கவுண்டிங்கில் வராது. அப்படிதானுங்க? ருக்குவை தாண்டிட்டா இமாம் சஜிதாவுக்கு போயிட்டா ரக்காத்து கணக்கில் வருமா? வராது. சில பேர்லாம் பார்த்தா அவ்வளோ வேகமாக உழுகிற மாதிரி ஓடி வந்த ஆள் சமையெல்லாம் உளிமன் அமிதான்ட்டு ஆஃப் ஆயிடுவார். அவ்வளோதான். கர்ச்சீப் எடுத்து மூஞ்சி தொடச்சி, சில பேர் ஃபேனுக்கு சென்டர் பாயிண்ட் பார்ப்பாங்க, எங்கே நிற்கலாம். சில பேர்லாம் அப்போ தான் நல்லா இருக்கிற வேட்டியை ஓரமாக போய் அவுத்து கட்டுவான்.
வரட்டும், இமாம் 2 சஜிதாவெல்லாம் முடிச்சுட்டு மேலே திரும்ப வரட்டும், அப்போ கணக்கு வந்த பிறகு ஜாயிண்ட் ஆகிக்கலாம். அதாவது எக்ஸ்ட்ரா 2 சஜிதாவு கூட நாம தயாராக இல்லை. சுருக்கமாக தான் இப்போ போகிறது எக்ஸ்ட்ரா சஜிதா, அது கணக்கில் வராது. ஏன் கணக்கில் வராது? செய்வானே, நின்று கொஞ்ச நேரம் நின்று வந்ததுக்கு பிறகு சேர்றமா இல்லையா? அன்பானவர்களே, மஸ்ஜித் எவ்வளவு சீக்கிரம் உள்ள வரணுமோ வரணும், எவ்வளவு லேட்டா வெளியே போகணுமோ அவ்வளவு லேட்டா வெளியே போகணும். மஸ்ஜிதினுடைய மாண்புகள்ல இதுவெல்லாம் கவனத்தில் கொள்ளப்பட வேண்டும். குறிப்பாக இந்த மதரசா ஒரு மிகப்பெரிய சேவை, இந்த ஊருக்கு காலத்தால் அழிக்க முடியாத நின்று நிலைக்கத்தக்க அற்புதமான சேவை. அல்லாஹ் இந்த கட்டிடத்திற்கு உதவியவர்கள், பொருள் கொடுத்தவர்கள், ஒத்துழைத்தவர்கள், களப்பணியாற்றியவர்கள், இதற்காக அலைந்து திரிந்தவர்கள், கட்டிட நிதி கேட்டு பல்வேறு ஊர்களுக்கு பயணப்பட்டவர்கள், அல்லாஹ் எல்லோருக்கும் உயர்ந்த கூலியான ஜன்னத்துல் ஃபிர்தௌஸை வழங்குவானாக. இங்கிருக்கிற நிர்வாகிகளுக்கும் உலமாக்களுக்கும் மிகவும் திறம்பட இந்த மதரசாவை மேலோங்கி நடத்துவதற்கு அல்லாஹ் அருள் புரிவானாக. ஜஸாக்குமுல்லாஹ் வ ஆஹிர் தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.